அனைவருக்கும் divine healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். பிரபஞ்சத்திடம் இப்படி கேளுங்கள், நூறு மடங்கு உங்களுக்கு திரும்ப வரும் ரகசியம். பிரபஞ்சத்திடம் இப்படி கேட்டால் நூறு மடங்கு திரும்பி வருமா? நிச்சயமாக வரும். நீங்கள் கேட்டால் பிரபஞ்சம் தரும். ஆனால் நூறு மடங்கு திருப்பித் தரும் ரகசியத்தை இன்று தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். பிரபஞ்சம் எப்பொழுதும் நம்முடைய எண்ணங்களுக்கு பதில் தந்து கொண்டுதான் இருக்கிறது. நீங்கள் நல்லதை நினைத்தால் அதற்கு நூறு மடங்கு நல்ல விஷயங்கள் திரும்ப வந்து கொண்டுதான் இருக்கும். இதில் கேட்கும் விதம் மற்றும் விஷயம்தான் முக்கியம். பயனின்றி எதுவும் கேட்க வேண்டாம். தெளிவான ஆசை இருந்தால்தான் பிரபஞ்சம் புரிந்து கொள்ளும். சந்தேகமின்றி கேட்க வேண்டும். நன்றி சொல்லி கேட்கும் பொழுது ஆசீர்வாதங்கள் அதிகமாகும் என்று மனோதத்துவ அறிஞர் மற்றும் வேத நூல்கள், யோகிகள், சித்தர்கள், ஞானிகள் எல்லோரும் சொல்கிறார்கள். சித்தர்கள் சொன்னது உன் எண்ணமே உன்னுடைய விதி. உங்களின் கற்பனைதான் பிரபஞ்சத்தினுடைய முக்கியமான மொழியாக இருக்கிறது. மனதில் படம் போடுங்க, இதுவே ரியல் ஆகும். தினமும் அஞ்சு நிமிடம் உங்கள் ஆசையை மனதிற்கு சொல்லுங்கள். கேட்கும்போது உங்களுக்கு ஏற்கனவே கிடைத்தது போல உணர்வை கொண்டு வாருங்கள். சந்தோஷ உணர்வு ஆசையை வேகமாக ஈர்க்கக்கூடிய அற்புத சக்தி கொண்டது. வீணாக புலம்புவது வேண்டாம். புலம்பினால் பிரபஞ்சம் அதை கூடுதலாக தரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். நல்ல வார்த்தையை பயன்படுத்துங்கள். எனக்கு இது கிடைக்காது என்பதற்கு பதில் இது எனக்கு எளிமையாக கிடைக்கும் என்று சொல்லுங்கள். பிரபஞ்சம் இல்லை என்ற வார்த்தையை புரிந்து கொள்ளாது. எனவே எனக்கு கடன் வேண்டாம் என்பதற்கு பதில் எனக்கு பண வளம் வரட்டும் என்று சொல்லுங்கள். பாசிட்டிவ் எனர்ஜி என்பது பாசிட்டிவான விளைவுகள் தான். உங்களின் நம்பிக்கை அதுதான் ஓர் உந்து விசையானது. பிரபஞ்சம் உங்களை எப்போதும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. அதை நம்மால் கண்ணால் பார்க்க முடியவில்லை என்றாலும் பிரபஞ்ச விதியின்படி அதுதான் உண்மை. நமக்கு ஒவ்வொரு எண்ணமும் ஒரு அதிர்வலையாக தோன்றி அது ஒவ்வொரு நிமிடமும் பிரபஞ்சத்திடம் அலையலையாக சென்று கொண்டுதான் இருக்கிறது. அதிர்வுகள் தான் பிரபஞ்சத்தினுடைய ஓசை, ஒளி அனைத்துமே. நீங்கள் அனுப்பும் அதிர்வை பிரபஞ்சம் பெரியதாக்கி திரும்பவும் உங்களிடமே வந்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி. நம் எண்ணம் காந்த சக்தி போல் செயல்படக்கூடியது. அது நல்லதை ஈர்க்கவும் கெட்டதை ஈர்க்கவும் எல்லாம் ஒரே சக்தியாக இயங்கி வருவதனால் நமக்கு அது புரிவதில்லை. ஆன்மீக ரீதியில் இதை ஈர்ப்பு விதி, த லா ஆஃப் அட்ராக்ஷன் என்பார்கள். இது சித்தர்களின் யோக விதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஆசையை நூறு மடங்காக்கும் ரகசியம் நன்றி, நன்றி, நன்றி. நன்றி சொல்லும் மனதுதான் இதற்கு முக்கியமான திறவுகோல். சிறிய ஆசைகளால் தொடங்குங்கள். பிரபஞ்சத்தின் பதில் தரும் பொழுது உங்களுக்கு இதன் மீது அதிகப்படியான நம்பிக்கைகள் ஏற்படும். பிரபஞ்சம் ஒவ்வொரு விஷயத்திலும் திருப்பி பதில் தரும் பொழுது நீங்கள் சிறிய ஆசையால் தொடங்குவதனால் அந்த ஆசை நிறைவேறியவுடன் உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தின் மீது நூறு சதவீதம் முழு நம்பிக்கை ஏற்படும். பெரிய ஆசைகளும் அதை தொடர்ந்தே விரைவில் நிறைவேறும், நடந்து கொண்டிருக்கும். இதை கண்டு நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். கேட்கும் பொழுது எப்போது வரும் என்று சோதிக்க வேண்டாம். அது உங்களை நீங்களே சோதித்துக் கொள்வதாக இருக்கும். இது ஏற்கனவே வந்து கொண்டிருக்கிறது. தாமதம் நடந்தால் அது உங்களுக்கு சரியான நேரத்திற்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது உலக நீதியின் ஒரு பொருள் வந்து சேர்வதற்கு தாமதமானால் நம்முடைய எண்ண அலைகள் இது வராது என்றே நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஓசோ ஒரு மண்ணுக்கு அடியில் இருக்கக்கூடிய விதையானது முட்டி முளைத்து மண்ணினுடைய சர்ஃபேஸ் என்று சொல்லக்கூடிய சமநிலைக்கு வருவதற்கு முன்பாகவே நீங்கள் வரவில்லை என்று கற்பனை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கூறுகிறார். ஏனென்றால் முளை விடும் பொழுது மண்ணை பிளந்து கொண்டு வெளியே வரக்கூடிய அம்சம் இருக்கிறது. பிரபஞ்சம் உங்களுக்கு எப்போதும் சிறந்ததையே கொடுப்பதற்காக தயாராக இருக்கிறது. நீங்கள் கேட்கும் ஆசை மற்றவருக்கு நல்லது என்றால் அது வேகமாக நிறைவேறக்கூடியதாக இருக்கிறது. சுயநலம் இல்லாத ஆசைகள் பிரபஞ்சத்தின் முக்கியமான ஆசீர்வாதமாக மாறுகிறது.
பிரார்த்தனையும் பிரபஞ்சத்திடம் கேட்பதற்கான வழியும் இதுதான். பிரபஞ்சம் முடிவில்லாத ஒரு பெரிய வளத்தை கொண்டிருக்கிறது. எதையும் தரக்கூடியதாக இருக்கிறது. குறைவாக கேட்க வேண்டாம், அதிகமாக கேளுங்கள். ஆகாயத்திற்கு குறி வைத்தால்தான் கூரைக்காது விழும் அப்படின்ற பழமொழி மனோதத்துவத்தில் இருக்கிறது. ஆனால் சுத்தமான மனது இருக்க வேண்டும். நூறு சதவீதம் எண்ணங்கள் இந்த ஈர்ப்பு விதியின் அடிப்படையில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கிறது. தினசரி தியானம் பிரபஞ்சத்தில் இணைக்கப்படுவதனால் மிக வேகமாக நாம் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். மூச்சை கவனித்தால் மனசு அமைதியாகும். அமைதியில் தான் பிரபஞ்சம் பேசுகிறது. உங்களுடைய மூச்சை நீங்கள் ஒரு பத்து நிமிடம் கவனித்து மனதை அமைதிப்படுத்திவிட்டு பிறகு பிரபஞ்சத்திடம் கேளுங்கள். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். உங்கள் உள்ளுணர்வு இன்ட்ராக்ஷன் பிரபஞ்சத்தினுடைய குரல் நன்றாக உங்களுக்கே தெளிவாக கேட்கத் தொடங்கும். இதை கேட்க கற்றுக்கொள்ளுங்கள். பிரபஞ்சம் அடையாளங்களால் பேசக்கூடிய ஒரு அற்புத தன்மை கொண்டது. கனவுகள், எண்கள், சின்னங்கள் இவைகள் எல்லாம் பதில்களாக பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. Eleven is to eleven eleven பதினொன்று is to பதினொன்று போன்ற எண்கள் ஆசையை நிறைவேற்றுவதை குறிக்கக்கூடிய எண்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். யாரிடமாவது நல்ல ஆலோசனை கேட்கும்போது அது பிரபஞ்சத்தின் வழி என்று நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். சுத்தமான மனதில் உண்டான எண்ணங்கள் விரைவில் செயல்படுத்தக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஆற்றலை தரும் இடங்களில் நேரத்தை அதிகமாக செலவு செய்யுங்கள். உங்களுடைய எண்ணங்களை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். இயற்கையோடு இணைந்தால் பிரபஞ்ச சக்தி மிகவும் வலுவுள்ளதாக உங்களுடைய மனதினுடைய வலுவை நூறு மடங்கு அதிகமாக்கும். நெகட்டிவ் என்ற மனிதர்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். நெகட்டிவான வார்த்தைகளை பேசும் நபர்களையோ இடங்களையோ நீங்கள் தவிர்ப்பது உங்களை ஈர்ப்பு விதியில் ஒன்றிணைப்பதற்கு சமம். பிரபஞ்சம் உங்கள் உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய தன்மை கொண்டது. சந்தோஷமாய் இருந்தால் சந்தோஷம் அதிகமாக பெருக்கக்கூடிய தன்மை பிரபஞ்சத்திடம் இருக்கிறது. பிரபஞ்சம் தாமதிக்கலாம், ஆனால் மறுக்காது. இந்த ஒரே ஒரு உண்மையை மட்டும் உணர்ந்தால் உங்கள் கையில் இப்பொழுது நூறு மடங்கு எதை கேட்கிறீர்களோ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். பிரபஞ்சம் தாமதமாவது உங்களுடைய முழு நம்பிக்கையினுடைய செயல்பாட்டுக்காக அது காத்திருக்கிறது. பிரபஞ்சம் தாமதிக்கலாம், ஆனால் மறுக்காது. பிரபஞ்சம் தாமதிக்கலாம், ஆனால் நிச்சயமாக அது மறுக்காது. நீங்கள் கேட்பதை விட அதிகமாக அது கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. பிரபஞ்சத்திடம் எதுவும் குறைவில்லை. பல முறை நூறு மடங்கு தரக்கூடிய தன்மையும் பிரபஞ்சத்திடம் ஆவலாகவே உன்னுடைய வீட்டு வாசலில் காத்து கொண்டிருக்கிறது. ஆசையை எழுதி கொள்ளுங்கள், அது வேகமாக நடக்கக்கூடியது. இதன் பெயர் ஆட்டோ ரைட்டிங் என்று பெயர். உங்களுடைய ஆசைகளை ஒரு பேப்பரில் நிதானமான ஆழ் மனதில் மன அமைதியோடு எழுதி பாருங்கள். நிச்சயமாக அது கட்டாயம் நடக்கும். விஷன் போர்டு என்பது இப்படிப்பட்ட ஒரு நிலைதான். ஆசையை படம் போட்டு ஒட்டுங்கள். உங்களுக்கு எது தேவையோ, உங்களுக்கு எது கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, ஒரு கார் வாங்க வேண்டுமா, அல்லது ஒரு விலை உயர்ந்த பைக்கை வாங்க வேண்டுமா, அல்லது இன்னும் கோடிக்கணக்கான ரூபாய் பொறுமான வீடு வாங்க வேண்டுமா, எதுவாக இருந்தாலும் பிரபஞ்சத்திற்கு ஒரு ரூபாயும் ஒரு கோடி ரூபாயும் ஒன்றுதான். எனவே நீங்கள் கேட்பதை படமாக வரைந்து உங்களுடைய உங்களுக்கு முன்னால் அதை ஒட்டி வைத்து அதை தினமும் பார்த்து மகிழ்ச்சியாக கேளுங்கள். உங்களை அந்த நிலையில் உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான உணர்வுதான் ஆசையை ஈர்க்கக்கூடிய காந்தம் என்று பிரபஞ்ச ஈர்ப்பு விதி சொல்கிறது. வார்த்தைகள், எண்ணம், செயல் மூன்றும் ஒன்றாக இருந்தால் மிக வேகமாக இது நடக்கிறது. உங்கள் வார்த்தைகளில் தெளிவு வேண்டும், எண்ணங்களில் தெளிவு வேண்டும், செயலில் சுத்திகரிப்பு வேண்டும். இந்த மூன்றும் ஒன்றாக இருந்தால் மிக வேகமாக நூறு மடங்கு நீங்கள் கேட்டது கிடைக்கும். ஆசையை கேட்ட பிறகு விட்டுவிடுங்கள், அது தானாகவே பிரபஞ்சம் கொண்டு வந்து சேர்க்கும். அதிகமாக பற்றி கொள்ள வேண்டாம். விடுவித்தல் அது எளிதாக தரக்கூடியதாக இருக்கிறது. பிரபஞ்சத்தின் வழி எப்பொழுதும் எளிதான வழிதான். சில சமயங்கள் கடினம் போல தெரிந்தாலும் அது ஒரு சோதனை என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் நிச்சயமா அது உங்களை தேடி வரும். நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். எப்பொழுதும் வரும் என்ற நம்பிக்கை வையுங்கள். ஏதோ ஒரு நேரத்தில் அது உங்களை வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் வரும் சிறு அடையாளங்களையும் நீங்கள் கவனித்து பார்த்தால் நாம் சொன்ன இந்த உண்மை உங்களுக்கு புரியும். ஒரு வாய்ப்பு, ஒரு சந்திப்பு, அது பிரபஞ்சத்தினுடைய பரிசாக இருக்கலாம். ஒரு நல்ல எண்ணம் நல்ல மனிதர்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது. நல்ல மனிதர்கள் நல்ல வாய்ப்பை தருகிறார்கள். ஆசை நிறைவேற்றிய பிறகு நன்றியை சொல்லுங்கள். நன்றி சொல்வதை நிறுத்தி விடாதீர்கள். நன்றி சொன்னால் பிரபஞ்சம் இன்னும் அதிகமாக நூறு மடங்கு கொடுப்பதற்காக தயாராக இருக்கிறது. நன்றி சொல்லும் பழக்கம் இந்த வழக்கத்தை நீங்கள் பல மடங்கு ஈர்க்கக்கூடிய தன்மையை நீங்களே உண்டாக்கிக் கொள்கிறீர்கள். ஆசை கேட்கும்போது நான் இதற்கு தகுதியானவன் என்று திரும்ப திரும்ப சொல்லுங்கள். நீங்கள் விரும்பக்கூடிய பொருள்களுக்கு நான் தகுதியானவன் தான், இதை அடைந்தே தீருவேன் என்று திரும்ப திரும்ப சொல்லுங்கள். தகுதியற்றவன் என்று நினைத்தால் பிரபஞ்சம் நிச்சயமாக தராது. தன்னம்பிக்கை தான் ஆசையை நிறைவேற்றும் விசை, அழகு மற்றும் செயலுக்குரிய எந்திரமாகும். ஆசையை கேட்கும் பொழுது நெஞ்சை திறந்து சொல்லுங்கள். மனமாற உங்களுடைய உளமாற ஆசைகளை இயல்பான ஒரு ஆனந்தமான நிலையில் வைத்து சொல்லுங்கள். உண்மையான ஆசையை பிரபஞ்சம் கண்டுபிடித்து விடும். போலி ஆசைகளை இது நிறைவேற்றாது. அன்புடன் கேளுங்கள். அன்பே பிரபஞ்சத்தினுடைய இயல்பு. அன்பே இறைவனுடைய கருணை. அன்பு ஆசையை பிரபஞ்சத்திடம் ஒப்படைத்தால் மன அமைதி தானாகவே வந்துவிடும். மன அமைதி வந்தால் வாழ்க்கை ஒரு இனிமையான ஒரு பயணமாக தொடங்கிவிடும். எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் உங்களுக்கும் இல்லை, பிரபஞ்சத்துக்கும் இல்லை. இதை நீங்கள் புரிந்து கொண்டால் போதும். பிரபஞ்சம் நமக்காக திட்டமிட்டு வைத்திருக்கிறது. அதை நாம் புரிந்து வைத்தால் மட்டும் போதும். அது நமக்கு தெரியாமலேயே வழிகாட்டக்கூடிய அற்புத நிலையில் இருக்கிறது. சிறிய ஆசைகள் நிறைவேறும் போது நீங்கள் கொண்டாடுங்கள். அதை ஒரு பெரிய கொண்டாட்டமாக கொண்டாடுங்கள். பெரிய ஆசை பின்னாடியே நின்று கொண்டிருக்கிறது. கொண்டாட்டம் செய்தால் அதிர்வு உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் இருக்கக்கூடிய அதிர்வலைகள் மிக வேகமாக அதிகப்படியாக உயர்கிறது. அதிர்வு உயர்ந்தால் ஆசைகள் வேகமாக நடக்கும். பிரபஞ்சம் உங்களை எப்போதும் நேசிக்கிறது. நீங்களும் பிரபஞ்சத்தை நேசிங்கள். நீங்கள் கேட்டால் அது நூறு மடங்கு திரி திரும்பி வரும். நிச்சயமாக அது திரும்பி வரும். அது உங்களுக்கு கைக்கு கிடைக்கும் என்று சொல்லி பிரபஞ்சத்திடம் கேளுங்கள். நூறு மடங்கு உங்களுக்கு திரும்ப வரும் என்ற ரகசியத்தை கூறி இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.